வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். பிரதி செவ்வாய் புதன் 2 நாட்கள் நடைபெறும் சந்தையில் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 3 மணி அளவில் சந்தை ஓப்பன் பண்ணி விடுவாங்க. ரகரகமான ஜல்லிக்கட்டு காளைகள், வளர்ப்பு மாடுகள், காங்கேயம் காளைகள்னு விதவிதமாக களமிறங்கும். அது போக நாட்டு மாடுகள், வண்டி மாடுகள், கிடாரி கன்றுகள்னு காளை கன்றுகள்னு வரும். ஓகே, இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இந்த சந்தை வந்து திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. விவசாய நண்பர்களும் மாடு வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிற கால்நடை ஆர்வலர்களும் இந்த மாதிரி சந்தைகளை பயன்படுத்தி விலை குறைவாக நல்ல தரமான காளைகளையும் கன்றுகளையும் வாங்கி பயன்பெறுங்கள் நண்பர்களே. ஓகே, இந்த வார விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இது வந்து திருச்சி மாவட்டத்தில் நடக்கிற அருமையான சந்தை. ஓகே, வாங்க நண்பர்களே பதிவுக்கு போவோம். பாக்குறவங்க ஜம்முன்னு இருக்கு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து வந்துருக்கு இந்த மாடு. இது வந்து ஜல்லியில இறக்கின மாடு தான். 6 பல்லு போட்டிருக்கு. விலை வந்து ஒரு 70 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாடுகள் காளைகள் வேணா இங்க நம்ம சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள போலாம். இன்னைக்கு காளைகள் வரது கொஞ்சம் நார்மலா தான் இருக்கு, முதல் அளவுக்கு இல்லை. இந்த உம்பளச்சேரி என்ன ரேட் வரும்? இது என்ன ரேட் வரும்?
ஒன்னா
இல்ல இல்ல ஒவ்வொன்றும்
30 ரூபா வரும்.
உம்பளச்சேரி 30 ரூபா வருமா? பல்லு எத்தனை பல் போட்டிருக்குண்ணா?
6 பல்லு.
6 பல்லு. இது
பசு.
பசு. இது என்ன நாட்டு மாடா? இது என்ன ரேட் வரும்?
இது 27 ரூபா வரும்.
27. இருங்க அப்படியே மாட்டு ஒரு நிமிஷம் காமிச்சுக்கிறேன். 6 பல்லு 40 ரூபாயா? உம்பளச்சேரி காலம் வந்து 6 பல்லு போட்டிருக்குங்கிறாங்க. 40 ரூபா ரேஞ்ச் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு 30 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாடு வேணா இங்க வந்தா வாங்கிக்கலாமா? அப்படி இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியும் சொல்லுங்க.
3 மணிக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு 11 மணி வரையில இருக்கும்.
11 மணிக்கு முடியும்.
ஆமாம், இது செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு 3 மணிக்கு ஆரம்பிச்சு புதன்கிழமை வரலையும் இருக்கும்.
செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையா? புதன்கிழமை இருக்கும். சரி, ஓகே.
ஆமாம், மத்தியானம் வரைக்கும்.
அந்த மாட்டை போட்டுக்கலாம். செவலை
வெள்ளை செவலையும் போடுது, கருப்பை போடுங்க.
மயிலையும் செவலையுமா? இதுல காங்கேயமா? ஏன்னா காங்கேயம் தான். இங்க பக்கத்துல வர்றாரு. டேய், யார் பேசுறதுங்க?
பேசுங்க ஐயா.
ஐயா இந்தாங்க.
பாத்துற போறேன்.
பாய் பாய்.
ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க. சொல்லுங்க. 37 ரூபா சொல்லுது.
எத்தனை பல்லுங்க
பாய் பல்லு போடல, பல்லு போடல, பல்லு போடல. காளைகள்
2 வருஷம் இருக்குங்களா?
2 வருஷம் இருக்கும். 37 கொடுப்பான், 34 கொடுத்துருவான்.
34.
34 கொடுத்துருவான். ரெண்டு மாடு இல்லை, 100 காலம் அங்கே போயிடுச்சு. சீமக்காலம் சீமக்காலம் போயிடுச்சு.
நீங்க எப்படி காலை மட்டும் வாங்கி சேல் பண்றீங்களா?
இல்லை, காலை மாடு எது எடுத்தா வாங்குவான்.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள பார்த்தோம்னா நல்ல ஜம்முன்னு அருமையான காங்கேயம் மயில காளை நல்லா கருக்க ஏறி கிடக்கு. பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. ரெண்டு கவர் போட்டு புடிச்சிட்டு இருக்காங்க. அருமையான மயில காளை நல்லா துணிக்கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது உங்களுதா? அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிருங்க.
என்ன?
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
காங்கேயம் காளையா?
காங்கேயங்கால
எத்தனை பல்லு போட்டுருக்கு?
பல்லு சேர்ந்துருச்சு. ம்.
பூச்சிக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்களா? ஜல்லிக்கா?
ஜல்லிக்கு மட்டும்.
ஜல்லிக்கு மட்டும்.
ம்.
ரேட் என்ன ரேட்டா வரும்?
85,000. ம்.
இப்பெல்லாம் எப்படி இருக்கு?
எப்படிங்க?
எத்தனை வாடியில ஜெயிச்சிருக்கு?
பாடி ஜெயிச்சுக்க இது இது இல்லை, வீடியோ இல்லை. ம்.
இந்த மாதிரி ரேட்டு இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம் சந்தேகமாம.
வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
சரி ஓகேண்ணா.
ரைட்.
இங்க என்னென்ன மாதிரி மாடு வரும்?
எல்லா ஜாதி மாடும் வரும்.
எல்லா மாடும் வரும். சரிண்ணா, ரொம்ப நன்றி.
ரைட். ரொம்ப.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான உம்பளச்சேரி மாடு கிழக்கிருந்து வருதுங்க. அதாவது நாலு ரோடுங்கிற ஏரியால இருந்து வருதுன்னாங்க. இது வந்து பல்லு சேர்ந்த மாடு. ஒரு 35 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. 30 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அப்படியே அடுத்த மாடு பார்த்துருக்கோம். அடுத்து அங்க பாத்தீங்கன்னா வணக்கம்.
வணக்கம். நடராஜன். நடராஜன்.
ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்கீங்க, வண்டி மாடு. என்ன ரேட்ல வந்ததா இல்ல வண்டியில பழகுதா?
வண்டியில பழகுனது
வண்டியில பழகுனது. உழவு பழக்கம் வண்டி பழக்கம் இருக்கு.
இருக்கு.
இல்லை ஒட்டும் பயிலே ஒட்டுங்களா?
ஆமா
ரெண்டுமே காங்கிருந்து சேருமா? அது வேற, அதுவும் காங்கிருந்து தான் சேருமா?
ஆமா சார்.
ஆமா, காங்கேயத்துல சேரும்.
எத்தனை பல்லு போட்டிருக்கு?
அப்பாஸ் பல்லு.
6 6 பல்லு.
விலையே
இல்ல,
விலை 70,000 சொன்னேன்.
70,000 தான் சொல்றீங்க. நிலவரம் கரெக்டா நிக்குதுங்களா?
52க்கு தான் கேக்குற.
32க்கு தான் போதுறீங்க. நிலவரம் கரெக்டா நிக்குதா?
ஆமா.
இல்ல இல்ல.
இது அதுவெல்லாம் இது
மாத்தி நிக்குது.
வா.
இந்த எதுக்கு குட்டி இருக்கு?
எட்டுமே சுத்தாப்பு
எட்டு வயசு குட்டி தான். இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கலாமா?
வாங்கலாம்.
வாங்க, வாங்கலாம். வா
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க ஜோடி?
வா.
எத்தனை ஜோடி கைவசம் இருக்கு?
இப்போ 4 ஜோடி இருக்கு.
இப்போ 4 ஜோடி இருக்கு இந்த மாதிரி.
ஆ
அப்படி உங்க நம்பர் சொல்லிருங்க.
90 42 73 38 13.
42 38 13. இந்த ஏரியா
ஆ புதுக்கோட்டை மாவட்டம் லக்கணாப்பட்டி.
புதுக்கோட்டை மாவட்டம்.
லக்கணாப்பட்டி.
சரி, ஓகே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா எல்லாமே மயிலை நிறத்துல சேர்ற நாட்டு மாடுகள் எல்லாமே இந்த ஏரியா நாட்டு மாடுகள். இது வந்து ஒரு 13 ரூபா ரேஞ்சு தான் வந்துட்டு இருக்குன்னாங்க. ஒரு 7 மாசம் இருக்குங்களா? 7 மாசம் கண்ணு இருக்குமா? ஒரு வருஷம் கண்டு. சரி, ஓகேண்ணே. எல்லாமே மலை மாட்டு கண்ணு. ரேட்டு என்னன்னு தெரியல, முறவு பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா காங்கேயம் பிரீடு ஒன்று ஜம்முன்னு நின்று இருக்கு. அதை அப்படியே கேட்டு பார்ப்போம். அருமையான காராங்காலை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. பிளஸ் மயில ரெண்டுமே பார்க்குற ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. ரெண்டுமே அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணன் டீட்டெயில் கேட்டுருவோம்.
பல்லு 2.
வணக்கம், உங்க பேரு?
ஆ, என் பேர் முருகேசாங்க,
இந்த ஏரியால இருந்து வரீங்களா?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். இப்போ இந்த காங்கேயம் பிரீடு ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் இந்த மயிலை பத்தி பார்த்தோம்னா இது என்ன ரேட் வருதுங்க?
இது 60 ரூபா சொல்கிறேன்.
பல்லு எத்தனை பல்லுண்ணா?
2 பல்லு.
ரெண்டு பல்லு. இப்பதான் கருக்கா ஏறிட்டு இருக்கு.
ஆமாம்.
சரி சரி. இந்த இதுனா
அது 4 பல்லு.
4 பல்லு காரி காராங்காலம்.
என்ன இன்னும் இல்லைங்க.
ரெண்டு வண்டி பழக்கம் எது பழக்கிருக்கீங்களா? அதெல்லாம் எது இல்லை.
இல்லை,
வாங்கிட்டு போனா காய அடிச்சு வண்டி கூட்டிக்கலாம்.
கூட்டிக்கலாம்.
ரெண்டு சேர்ந்து ஜோடியா வாங்க பழகி அனுசரிப்பீங்களா?
ஆ, அனுசரிச்சு தரோம்.
அனுசரிப்பீங்களா?
ஆ
நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
ஆ,
இல்லை இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம் சொல்லிருங்க.
இல்லை, என் நம்பர் சொல்கிறேன். 80 98 37 15 46 46. எங்கள்கிட்ட 4 நிற்கிது, 2 ஓட்டி வந்துட்டோம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்க?
வணக்கம் வணக்கம். நாங்கள் வந்து தேனூர்ல இருந்து வர்றோம். ஆ
இப்போ வந்து கட்டு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
இது என்னென்ன ரகத்துல சேர்ந்தா?
இது வந்து ஜெர்சியில் சேர்ந்தது.
ஜெர்சி.
ஆ, வளர்ப்பு கன்று. ஆமாம்.
எத்தனை மாசமான கட்டுங்க?
வந்து ஒரு வருஷம் 2 மாதம், 14 மாதம். ஆமாம்.
சரி சரி. இது என்ன ரேட் சொல்றீங்க?
22,000 ரூபா விலை சொன்னோம்.
2000.
ஆமாம்.
என்ன ரேட் வாங்குறாங்க?
20,000 கேட்குறாங்க.
20,000 கேக்குறாங்க.
மேலே ஒரு 1000 ரூபா 500 ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துருவான்.
1500 தான் கொடுக்குறீங்க.
கொடுத்துருவான்.
இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு நடக்கும்?
இந்த சந்தை 3 மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் 7 மணி வரைக்கும் இருக்கான். நாளைக்கு காலையில் 9 மணி வரைக்கும் இருக்கான்.
நீங்க இப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
நாங்கள் வியாபாரி. ஆமாம்.
என்னென்ன ரகங்கள் உங்ககிட்ட கிடைக்கும்?
எங்கள்கிட்ட நாட்டு மாடு, ஜெர்சி, கிர்ரு எல்லாமே வரும்.
கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் எது இருந்தா சொல்ல முடியுமா?
சொல்லலாம். 80 98 89 94 90.
சரி, ஓகே.
ஓகே.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வித்தியாசமான மாடு கிடாரின்னு தான் நினைக்கிறேன். பூரா வரி வரியா அந்த அது என்னமோ ரகத்துல சேருப்பாங்க, அது கேட்டு வேணும். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா புளிசார, தஞ்சாவூர்ல இருந்து புளிசார மாடு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நாட்டு மாடு, கலரே பாக்குறதுக்கு வித்தியாசமா ஜம்முன்னு இருக்கு. இப்ப இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. இது என்ன விலை வருங்க? என்ன விலை வரும்? 19 ரூபா வரும். புளிசாரா மாடு கலர் வித்தியாசமா இருக்கு. புளிச்சாறு. சரி ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா தேனி மலை மாடாண்ணா. அது எந்த ஏரியா மலை மாடு? அருமையான மலை மாட்டு கண்ணுங்க எல்லாமே. ஓ ஓ ஓ ஓ ஓ பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்னா வருது இதெல்லாம்? ஒண்ணா என்ன விலை வரும்?
என்னண்ணா? எதுண்ணா?
இது எப்படிங்க?
ஏன்னா
இப்ப வந்து காலக்கண்ணெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. காலக்கண்ணு பசங்க என்ன ரேட் வருது?
போட்டா புடிச்சு விட்டுட்டு
ஒன்றும் பிரச்சனை வராது.
32 ரூபா மேனி சொன்னேனே 3 மாடு.
அந்த காலக்கண்ணு எல்லாமே
ஆமாண்ணே. இது நாட்டுக்கன்றுண்ணே.
நாட்டு மாடு என்ன ரேட் வருங்க?
இது 19 ரூபா சொன்னானே.
19.
ஆமா.
ஈத்து இறங்கிருக்கீங்களா?
என்ன ஈத்து?
ஈத்து
இது என்ன, இது கண்ணு போடாத மாடு.
அதாவது பல் போடாத கிடாரி.
தலைச்சம்பக்கம் பல்லு போடாத கிடாரி. ஆமா,
சரி சரி. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம். இந்த 2 பேர் சந்தைக்கு வந்துடும்.
நீங்க வார வாரம் சந்தைக்கு வந்துருவீங்களா? என்னென்ன ராகங்கள் உங்ககிட்ட கிடைக்கும்?
எல்லா மாடுமே கிடைக்கும். பால் மாட்டுல இருந்து, நாட்டு மாட்டுல இருந்து, கண்டுல இருந்து, கிடாரி கண்டு, காளாங்கண்டு, தஞ்சை எல்லா மாடுமே கிடைக்கும்.
தஞ்சாவூர் மாடு, மதுரை மாடு, திண்டுக்கல் மாடு, எல்லா மாடுமே கிடைக்கும்.
சரி ஓகே, அப்படியே நம்பர் தான் சொல்லிடுங்க.
உங்க நம்பர் சொல்லுங்க.
93 60 30 93 60 30 26 91. ஆமா.
சரி சரி ஓகே.
பேர் ராஜா. ஆ சரி.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜல்லியில வாடியில இறக்குன மாடுன்னாங்க. அருமையா இருக்கு பாக்குற, நல்லா திப்பு திப்புன்னு கொழு கொழுன்னு இருக்கு அம்சமா. இது வந்து நம்ம ஏரியா சைடு பாத்தீங்கன்னா நெத்தி பிள்ளை பிளஸ் மயிலின்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த ஏரியால வந்து மலை மாடுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன மாடு என்ன ரகம்னு அப்படியே கேட்கலாம். ஆனா இது என்ன விலைன்னா வரும்? என்ன விலை வருங்க? 65,000. பல்லு எத்தனை பல் போட்டிருக்கண்ணா? சேர்ந்துருச்சு. இது என்ன ரகத்துல சேருங்க?
புளிக்குளம். புளிக்குளம்.
புளிக்குளம். இருச்சாலியா? புளிக்குளம். நம்ம ஏரியா சைடு பூரா மயிலைம்பாங்க இந்த மாதிரி நேரத்துல. புளிக்குளத்துல சேர்ற மாடு.
புலிக்குளம். புலிக்குளம்.
65 சொல்றீங்களா?
ஆமா.
சரி, ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
60 ரூபாய்னா கொடுப்பான்.
60 ரூபாய்னா கொடுப்பீங்க, அதுக்கு மேல ஆகாது, அதுக்கு கீழே ஆகாது. சரி ஓகேண்ணா, 60 ரூபா ஃபைனல் சொல்லிட்டு இருக்காங்க.
அதுக்குள்ள விலை முடிச்சிட்டாங்களாட்டு இருக்குது. விலை முடிச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா அருமையான தேனி மலை மாடுன்னு நினைக்கிறேன். எங்க மலைன்னு தெரியல. ஆனா இது என்ன தேனி மலை மாடா? என்ன ரகத்துல சேரும்? என்ன ரகத்துல சேருங்க இந்த மாடு? ஜல்லிக்கட்டு எந்த ஏரியா? பின்னாடி எந்த ஏரியா மாடுங்க? நம்ம ஏரியா தான்.
இது என்ன வேணும்?
காளை மாடு, தேனி மலை மாடு. என்ன ரேட்னா வருது? அவரு பேசவே மாட்டேங்கிறாரு. என்ன விலை வருங்க?
40,000.
40,000. சரி ஓகேண்ணா. அருமையான தேனி மலை மாடுன்னு நினைக்கிறேன். என்ன ரகம்னு தெரியல, கேரண்டி அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏங்க நேற்றுக்கு அவங்ககிட்டயே சொல்லி கண்ணு கொண்டாந்த உடனே பார்த்தோன்னே டேய் சொல்றது உங்களோட குடும்பம் நல்லா இருக்கும்டா.
மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம் நண்பர்களே. கண்ணுக்குட்டி ரொம்ப சேட்டைக்காரனாக இருக்கிறேன், இப்போ தான் சூட்டி பாக்குறேன்னு நினைக்கிறேன். ஆள் நிற்கவே மாட்டேங்கிறான்.